ஆதி பாரதி சீரியலில் இப்போ ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பாரதி வந்து பதட்டத்தில் ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி வந்துடுறாங்க. கேசவன் கிட்ட கேட்டோன்னே என்ன டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்க, என்ன ஆச்சு ஏதாச்சுன்ட்டு தவியாக தவிக்கிறாங்க பாரதி. ஒரு நிமிஷம் பாரதி அப்படின்ட்டு கை தட்டிட்டு ஆதி இங்கே வராங்க. வந்த உடனே வேகத்துக்கு செம கோவத்தில் பார்த்து அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்ன இவ்வளோ பாசத்தையும் காதலையும் வச்சுக்கிட்டு ஏன் இப்படி எனக்காக ஓடி வந்துட்டு நீங்கள் இப்படி நடிக்கிறீங்க, உண்மையை சொல்லி ஏற்றுக்கிட்டா தான் என்ன அப்படின்னு சொன்னோன்னே செம கோவத்தில் இருந்த பாரதி பலார் பலார்னு ஆதியை வந்து வெளுத்து எடுக்கிறாங்க கன்னத்தில். ச்சே, உன்னை போய் ஒரு நல்ல மனுஷன் உன்கிட்ட வந்து நான் அன்பாக இருந்தேன் பார்த்தியா, என் புத்தியை செருப்பால் அடிச்சுக்கணும், உன் கூட வந்து பழகுனதே தப்பு, நீ எப்போ பார்த்தாலும் நீ வந்து பொய் பொய் பொய், இதை தவிர உன் வாழ்க்கையில் வந்து வேறு எதுவுமே செய்ய மாட்டியா, நீ எப்போ பார்த்தாலும் என்னை ஏமாத்துறதே உன் வேலையாக வச்சுருக்க அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சுட்டு போயிடுறாங்க. தமிழ் வந்து கூட வந்து இருந்துட்டு ஆதி அடிக்கிறத பார்த்துட்டு பேசாமல் இருக்காங்க. வா தமிழ், இனிமேல் உன் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுகிற வேலையை வச்சுக்கக்கூடாது, ஃப்ரெண்டுங்கிற வார்த்தையே சொல்லக்கூடாது, வா அப்படின்னு கையை பிடிச்சி அழைச்சிட்டு போயிடுறாங்க. கேசவன் வந்து கேட்குறாங்க, என்ன மச்சான் இவ்வளோ கோவமாக பேசிட்டு போகிறாங்க, நீ வந்து சந்தோஷத்தில் சிரிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, டேய் இப்போ தான்டா எனக்கு எல்லாமே புரியுது, அவங்க கண்ணில் வந்து நான் காதலை பார்த்துட்டேன், அவங்க வந்து தவியாக தவிச்சதும் என்னால் உணர முடிஞ்சிச்சு, இனிமேல் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை, பாரதிக்கு என்னை பிடிக்குமா பிடிக்காதான்னு தான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன், அவங்க கண்ணில் நான் வந்து காதலை பார்த்துட்டேன், இனிமேல் பாரதி வந்து எக்காரணம் கொண்டு நான் விட்டுறவே மாட்டேன் அவங்க கையை, நிச்சயமாக பாரதிக்கும் தமிழுக்கும் நான் வந்து அரணாக இருந்து வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் அவங்க சந்தோஷமாக இருக்கிற வச்சுக்கிறது என்னோடய பொறுப்பு அப்படின்னோடனே, எப்படிடா நீ அவங்க உன்னை விரும்புகிறாங்கன்னு சொல்கிற அப்படின்னோடனே, அது வந்து உணர தான் முடியும், நீ எப்படி லதா வந்து புரிஞ்சுக்கிறியோ அதே மாதிரி தான், உங்கள் வீட்டில் வந்து ஏற்றுக்க மாட்டாங்களே, அதெல்லாம் அடுத்த பிரச்சனை, நான் வந்து எப்படி சமாளிக்கணுங்கிறதெல்லாம் வந்து நான் பார்த்துக்கிறேன், நீ இப்போதைக்கு என்ன பண்ணுறேன்னா அவங்கள போய் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாமல் இரு, லதாவை மட்டும் அப்பப்போ போய் பேசிக்க சொல்லு பாரதி கிட்ட அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே பாரதி வந்து செம கோவத்தில் வந்து அழுது விட்றாங்க. ஏமா அழுகுற அப்படின்னு, உன் ஃப்ரெண்டு பார்த்தியா இப்படிலாம் ஏமாற்றிட்டாங்க, நான் நினச்சி கூட பார்க்கல, எப்போ பார்த்தாலும் பொய் சொல்லிக்கிட்டே இருக்கார் பாரு நம்மக்கிட்ட அப்படின்னு சொன்னோன்னே வாசு ஃபோட்டோ முன்னாடி நின்று சொல்கிறாங்க, நீ என்னை விட்டுட்டு போனதுனால பார்த்தியா எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்னு, நீ தான் எனக்கு ஒரு நல்ல வழி பிறக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே ஃபோட்டோலேருந்து பூ உழுவுது. பார்த்தோன்னே அதோட எபிசோடு ப்ரோமோ சூப்பராக முடிக்கிறாங்க.